ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:50 ஆகுது. 4:30 மணிக்கு எழுந்திருச்சேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி 18ஆம் பெருக்குக்கு நான் என்ன வேலையெல்லாம் பார்த்தேன், எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டேன், என்ன சமைச்சேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு முத நாளே வந்து கொஞ்சம் உடம்பு நல்லா இல்லாததுனால அன்றைக்கி தான் நான் எல்லா வேலையுமே பார்த்தேன். அதனால தான் சரி காலையிலேயே கொஞ்சம் நேரத்தோட எழுந்திரிச்சேன், ஈஸியாக இருக்குமே அப்படின்ட்டு நேரத்தோட எழுந்திரிச்சேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து 12 மணிக்குள்ளே வந்து நம்மளை வந்து சாமியில் கும்பிட சொல்லியிருக்காங்க. அதுக்காக கொஞ்சம் நேரத்தோட எழுந்து சமைச்சாதான் நமக்கு 12 மணிக்குள்ளே சமைக்கிறதுக்கு வந்து நமக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். அதனால தான் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சது முத வேலையாக என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வாசலை கூட்டிட்டேன். பாருங்கள், பொழுது இன்னும் விடியவே இல்லை, இருட்டாக தான் இருக்குது. வாசலை கூட்டிட்டு அந்த வாசலை மட்டும் நான் வந்து கொஞ்சம் போர்ட்டிக்கோ மட்டும் நான் வந்து கழுவி விட்டேன். ஏன்னா வந்து அதில் போட்டிருக்கிற டைல்ஸ் வந்து வண்டிலாம் நிறுத்துறதுக்காக கொஞ்சம் பள்ளம் பள்ளமாக இருக்கிற டைல்ஸ் மாதிரி போட்டிருக்கோம். அது என்ன ஆகும்னா அந்த வண்டிலாம் நிறுத்துறதுனால பள்ளத்துலலாம் அழுக்கு சேர்ந்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கழுவி விட்டுருவேன். அதனால இங்கே வந்து வாசல் வந்து போர்ட்டிக்கோ மட்டும் நான் வந்து கழுவி விட்டுக்கிறேன். கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வாசலை கூட்டி கோலம் போட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வேலை இதை பார்த்து வெளி வேலையை நம்ம முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு உள்ளே தான் வேலை இருக்கும், நம்ம வெளில வரதுக்கு வேலை இருக்காது. அதனால வந்து வாசல் இதை கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாசலை தெளிச்சுட்டு கோலம் போட்டேன். கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, கோலமும் போட்டு முடிச்சுட்டேன். அது வரைக்குமே பொழுது விடியவே இல்லை. வானம் வந்து பாருங்கள் இருட்டாக தான் இருக்குது. இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் முடிஞ்ச வெளி வேலையை முடிச்சுட்டு உள்ளே வந்துட்டேன். உள்ளேயும் அதே மாதிரி தான் பசங்க எல்லாத்தையும் விளையாண்டுட்டு அப்படி அப்படியே போட்டாங்க.
உடம்பு முடியாததுனால நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அப்படியே போட்டேன். நான் எப்போவுமே நைட்டு வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டு வீட்டை க்ளீன் பண்ணி கூட்டிட்டு தான் படுக்க போவேன். நைட்டு உடம்பு முடியாததுனால எல்லாத்தையும் அப்படியே போட்டேன். அதனால் அது எல்லாத்தையும் ஒழுங்கு எடுத்து வச்சுட்டு ஹாலை மட்டும் கொஞ்சம் லைட்டாக மாப் போட்டு விட்டேன். ஏற்கனவே ஆடி வெள்ளிக்கு வந்து நம்ம எல்லா வேலையும் பார்த்ததுனால கொஞ்சம் வீடு அழுக்கு இல்லாமல் தான் இருந்துச்சு. அதனால் மாப் மட்டும் போட்டு விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனில் வந்து எல்லாத்தையும் தொடச்சிட்டு ட்ரேலாம் ஒழுங்காக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு அந்த நம்ம சமைக்கிறதுனால அந்த ஜன்னல்லாம் வந்து எண்ணெய் வந்து தெளிச்சிருந்துச்சு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து லைட்டாக தேங்காய் எண்ணெயை லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோப்பு வச்சு நனைச்சி துணியில் தொடச்சிங்கன்னா அந்த ஜன்னலோட எண்ணெய் அழுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் சிங்கு எல்லாத்தையுமே கழுவி விட்டுட்டேன். இப்போ தான் வந்து கிச்சன் வந்து க்ளீனாக இருந்துச்சு. கிச்சன் க்ளீனாக இருந்தால் தாங்க நமக்கு வேலையே செய்ய பிடிக்கும். பாருங்கள், எல்லாமே ஒழுங்காக எடுத்து வச்சாச்சு. கிச்சன் வேலையை முடிஞ்சிட்டு கிச்சனையும் மாப் போட்டு விட்டேன். இதுக்கிடையில் வந்து சாமி பாத்திரம் பூஜை பாத்திரம்லாம் இருந்துச்சு. அதையும் நான் கழுவி வச்சேன். அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வடைக்கும், அதுக்கப்புறம் 18ஆம் பேருக்கு வந்து காப்பரிசி செய்வோம். அதுக்குமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் அரிசியில் ஊற வச்சுட்டு போகலான்ட்டு அதையும் ஊற வச்சுட்டு போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து எப்போவுமே வந்து நான்வெஜ்ஜு வந்து செய்ய மாட்டோம், வெஜ்ஜு தான் செய்வோம். அதனால வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து வடை, பாயசம், அப்பளம், சர்க்கரை பொங்கல், சாம்பார், சாதம், அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், இது கூடவே வந்து வாழைக்காய் வறுவல், இவ்வளவு தான் இன்றைக்கி சமையல். அப்புறம் வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் வச்சுட்டேன். சாம்பார் வச்சிட்டோம்னா அடுத்து ஒவ்வொரு வேலையாக ஒவ்வொரு அடுப்புலையும் மாறி மாறி வச்சுக்கலாம். சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அடுப்பில் வாழைக்காய் வச்சுருந்தேன். வாழைக்காய் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி போட்டு தான் செஞ்சுருந்தேன். நம்ம எப்போவுமே வந்து அந்த மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு மசாலா அரைப்போமே, அதே மாதிரி மசாலா அரைச்சி வாழைக்காய் வந்து வறுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வாழைக்காய் ரெடி ஆகிடுச்சு. அதே அடுப்பில் வந்து முட்டைக்கோஸ் வேக வச்சுக்கிட்டேன். முட்டைக்கோஸ் வந்து வேகிறதுக்குள்ளே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ரசம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். ரசத்துக்கு வந்து ஜீரகம், மிளகு, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா இடித்து அந்த புளிக்கரசின தண்ணியில் அது எல்லாத்தையும் கலந்து அது கூடவே தக்காளி, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையும் கலந்து அப்படியே தாளித்து கொட்டினா அவ்வளோதாங்க, ரசமும் ரெடி ஆகிடும். இப்போ முட்டைக்கோசு நமக்கு வெந்துடுச்சு. முட்டைக்கோசுக்கு வந்து நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசை வந்து உப்பு போட்டு அவிச்சு எடுத்துக்கிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு தாளித்து முட்டைக்கோசு வந்து நம்ம அவிச்சதை வந்து அப்படியே வடிகட்டி அதில் கொட்டி கொஞ்சமாக தேங்காய் கொட்டி இறக்குனா அவ்வளோதான், நமக்கு வந்து முட்டைக்கோசு ரெடி ஆகிடும். இப்போ சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் வந்து தாளித்து கொட்டின அதே பாத்திரத்தில் வந்து ரசமும் வச்சுக்கிட்டேன். ரசத்தை நம்ம கூட்டி வச்சுருக்கோமே இந்த புளிக்கரைசலில் சொன்ன மாதிரி அதில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கடுகு போட்டு பெருங்காயத்தை போட்டு அதையும் தாளித்து கொட்டோம்னா நமக்கு ரசமும் ரெடி ஆகிடும். இந்த பக்கம் நமக்கு வந்து முட்டைக்கோசும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரசமும் முட்டைக்கோசும் நம்ம ரெடி ஆகிட்டு இப்போ வந்து என்னென்னா வாழைக்காய் செஞ்சுட்டோம், சாம்பார் வச்சுட்டோம், ரசமும் வச்சாச்சு, முட்டைக்கோசு செஞ்சாச்சு. இப்போ வந்து முட்டைக்கோசு இறக்கிட்டு அதே அடுப்பில் வந்து பாயசத்தை போட்டேன். பாயசம் இறக்கிட்டோம்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு பாயசம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பால் பாயசம் தான் வச்சேன். பால் பாயசம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா பாயசத்தை வந்து பாலை வந்து கொதிக்க விட்டுட்டு பால் நல்லா கொதி வந்ததும் அதில் சேமியாவை கொட்டிக்க வேண்டியதான். சேமியா கொட்டிட்டு அதில் வந்து சேமியா நல்லா வெந்ததும் அதில் நமக்கு சுகர் நமக்கு ஏற்ற மாதிரி, நமக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சுகர் சேர்த்துட்டு நெய்யில் கொஞ்சமாக முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போட்டு வதக்கி வறுத்து அந்த பாயசத்தில் கொட்டிட்டு நமக்கு பால் பாயசம் ரெடி ஆகிடும். அடுத்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாதம் வச்சேன். எல்லாமே நான் அது சாதம் வைக்கவே சுத்தமாக மறந்துட்டேன். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டேன், சாதம் வைக்க மறந்துட்டேன். அப்புறம் கடைசியாக தான் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதம் வடிச்சிட்டு இப்போ பாயசமும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வடையும் அப்பளமும் பொரிச்சுக்கலான்னு வடை சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டேன். வடை வந்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் அதுக்கு வந்து நான் கடலைப்பருப்பு வடை தான் போடலான்னு பார்த்தேன். போன இப்போ ஆடி மொத வெள்ளிக்கு வந்து நான் வந்து கடலைப்பருப்பு வடை போட்டு தான் சாமி கும்பிட்டேன். அதனால சரி இன்றைக்கி உளுந்து வடவே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு உளுந்து வடையே போட்டேன். வடை மாவு வந்து கொஞ்சம் தண்ணி இல்லாமல் நைஸாக அரைச்சிக்கிட்டு அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு அதில் கொஞ்சமாக மிளகு போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம எண்ணெயில் தண்ணியில் தொட்டு தொட்டு போட்டால் நமக்கு சூப்பராக மெது வடை ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சாதமும் வடிச்சாச்சு, வடையும் ரெடி ஆகிடுச்சு. அதே பாத்திரத்தில் நான் அப்பளமும் பொரிச்சிட்டேன். இப்போ வந்து காப்பரிசி 18ஆம் பேருக்கு மெயினே அந்த காப்பரிசி தான். அதுக்கு நான் முன்னாடியே வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன். 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதை நல்லா வடிகட்டி எடுத்துட்டு அதில் வந்து தேங்காய், கடலைப்பருப்பு, எள்ளு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியில் வந்து வெல்லத்தை கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச அந்த தேங்காய், எள்ளு, பொட்டுக்கடலை, கொஞ்சமாக ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து கலர்னா அவ்வளவுதான், நம்ம 18ஆம் பேருக்கான காப்பரிசி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சாமி பாத்திரத்தில் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பூவெல்லாம் வச்சு சாமி இடத்த நல்லா அலங்கரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாப்பாடெலாம் அங்கே கொண்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து மஞ்சள், குங்குமம், தாலி இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வீட்டில் வந்து அரிசி பருப்பு இருந்தால் எதையும் வச்சுக்கலாம். உப்பு பாக்கெட் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து நம்ம என்ன இதில் பாத்திரத்தில் நம்ம வந்து எதை வந்து நம்ம தண்ணி புழங்குறோமோ அங்கேவே வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பைப்புக்கு அதில் நம்ம வச்ச காப்பரிசி கொஞ்சம் பழம்லாம் வச்சுட்டு நம்ம எப்படி ஆற்றுலாம் சாமி கும்பிட்டா தலையில் தண்ணி தெளிச்சு வைப்போமோ அதே மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு வீட்டில் எல்லாருக்கும் சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டு நிம்மதியாக வந்து சாமி கும்பிட்டோம். எல்லாருக்கும் ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள்ங்க. இது இன்பம், இது வந்து ஆடி பெருக்குன்னு எல்லாமே பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆடி பெருக்கு வந்து கொண்டாடுறது. அதே மாதிரி நம்ம வீட்டில் செல்வம், புகழ் எல்லாமே பெருக்கணுன்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவ்வளவுதாங்க வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.